Hi friends, நான் தான் உங்கள் கார்த்தி சரோ. இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா கூழாங்கல் ஆறு, வால்பாறை கூழாங்கல் ஆறில் தான் இருக்கோம். ஆக்சுவலாக காலையிலே வந்தாச்சு. போன பாவிங்களா போட போட்டு தள்ளிட்டானுங்க. அதுக்கு கூட நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க, லைக் பண்ணிங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அப்புறம் ஒரு 3 தம்பிங்க, மொத்தம் 4 பேர் வால்பாறை ட்ரிப் வந்தோம். காலங்காத்தாலேயே ஃபுல் ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இந்த மாதிரி என்ன பண்ணிகிட்டு இருக்கானுங்க, செல்ஃபி ஃபோட்டோ. இந்த ஒருத்த கல் வச்சுக்கிட்டு இருக்கிறியா, ஃபோட்டோ எடுக்க எடுக்க தண்ணிக்குள்ளே கள்ளை தூக்கி போடுறப்ப தண்ணி பூரா மேலே தெரிச்சு ஃபன் பண்ண போகிறாங்க.
கார்த்தினா வந்து இங்கே வா, வெறும் கூழாங்கல்லாம் கிடக்குது, அதனால கூழாங்கல் ஏரி வச்சுக்க. இதோ ஓடக்கல் கிடந்துச்சுன்னா ஓடக்கல் ஏரினா பேர் வைப்பாங்க. என்ன என்ன
ஏதாவது ஒரு கல் இருந்தால் அந்த கல்லுக்கு ஒரு 6 பேர் வச்சு
கல் கிடந்துச்சுன்னா அது ஆறுக்கு அதே கல் பேரை வச்சிடுறாங்க. என்ன பேர் வைக்கிறாங்க? ஓகேவா?
நல்ல ஒரு பேரை நீயே வச்சு விட. இதுக்கு என்ன பேர் வைக்கலாம்?
நானா நம்ம என்ன பேர் வைக்கிறா? வெறும் எல்லாம் வந்து டாய்லெட் ஏரி தான் வைக்கிறோம். எல்லாம் பேண்ட் எல்லாம் போயிட்டு கழுவிட்டு இருக்காங்க.
அப்ப அந்த பேரே வச்சிருவான்.
அதே பேர் தான்.
பலாப்பழ வேட்டை ஆரம்பம்.
போயிடுச்சு போயிடுச்சு, அது உள்ள போயிடுச்சு. போயிடுச்சா?
சக்க சக்க சக்கப்பழம்
அங்க கிடக்கு வீடு யாரும்
ஏகப்பட்டது பிடிச்சிருக்கு பாருங்க. காய்
இரு, ஒரே புலி கிளி வந்துற போகுது.
பெரிய காயில இல்லை, ஆனால் சின்னதாக தான் இருக்குது.
சின்னதாக தான் இருக்குது.
பாத்திரே வால்பாறை வந்துட்டு பலாப்பழத்தை கல் எடுத்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆல்ரெடி 2 பொறிச்சிட்டாங்க.
குச்சி இல்லாத இந்த குச்சி எடு.
மரம் ஏறிக்கிட்டு இருக்கிறானுங்க. ஆட பாவிங்களா, மேலேயே ஏறி பொறிச்சலான்னு முடிவு பண்ணிட்டானுங்களா?
அது வழுக்குது.
டேய் பழுக்குண்டே பார்த்து, இவன் என்னமா அம்பு தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறியா?
அம்பு இல்லைன்னா இந்த இது வச்சு கொக்கியில் ஓட்டு ஆகும்.
டேய் அதெல்லாம் காய் அங்கே வேறு, அதெல்லாம் பழுக்காது.
அது அதை என்ன, அதை என்ன இது பச்சைக்காயா பச்சைக்காய் அதை உடச்சி விடு. ஒரு திருகு திருநீனா.
டேய் வா வேறு, கீழே தான் பெரிய காய் இருக்குது, அதில் பொறிச்சிக்கலாம் வாங்க.
சரி வா வா வா, வேணாம் விடு. வந்து நிற்க முடியும்.
நிற்க முடியாது வழுக்கு. என்னாச்சு?
இங்கே வாரணும்.
என்ன நூல் நூலாக பிடிச்சிக்கிச்சா?
இங்கே வாங்க. இனிமே இது மாதிரி இவ்வளோ பலாப்பழமே. டேய்
விஷ்ணு, அதெல்லாம் என்ன பழம் தெரியாம சாப்பிடக்கூடாதுரே, பொறிச்சு வேணா பாரு. சரி
விழுந்துருச்சுல விழுந்துருச்சுல விழுந்துருச்சுல, எடுக்கல.
மொத்தம் ஒரு 3 காட்டெருமை. சூப்பராக இருக்குல்ல? பா இங்கே பாருங்க, முரட்டு மாடாக இருக்கப்பா.
செருத்தல செருத்தல தலை ஆட்டாத.
ஓடங்கப்பா, அது என்னது பாருங்க, காட்டெருமைன்னு நான் சும்மாவா?
அந்த போது நானும்
ஆமாம், அது வேற.
ஓடியாந்து இறக்கத்துக்கு நல்லாவே வரும்.
இங்க மாதிரி என்ன பள்ளம் இதெல்லாம் சதீஷ்.
ஐயோ, இதெல்லாம் சரியான பள்ளமாப்பா. 32வது கொண்டை ஊசி வளைவில் கார்வர் மாஸ் அப்படின்னு ஒரு சிலை இருக்கு. ஆக்சுவலாக அவர் வந்து பிரிட்டிஷ்காரரா இல்லை எந்த நாட்டுக்காரருன்னு தெரியல. ஆனால் சிலை சூப்பராக இருக்குது, ரொம்ப பழைய சிலையாக இருக்குது. அது யாருன்னு எனக்கு தெரியல, நீங்கள் தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஆனால் சூப்பராக இருக்குது.
இங்க வரு, இங்க வரு. நோ நோ நோ, அங்க வரணும்.
என்னது
என்னன்னு தெரியல, மரத்தையும் போட்டு ஆட்டு ஆட்டுனா.
அப்போ யானை ரொம்ப அழகாக இருக்குல்ல அந்த மரம்,
ஆ
தனியாக தெரியுவாரு.
ஜம்முன் இருக்கு.
சூப்பராக இருக்குடா. பின்னாடி எதுவும் இல்லையா? பின்னாடி பூரா அந்த மலை மேகமாக இருக்கா, தனியாக அந்த மரம் இருக்கனால அப்படியே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு.
ஆமாம், இது ஒன்று தான் ஒரு இதாக
இப்படி இருக்கும்டா.
சூப்பர். ஆனால் எப்படி நிற்கிது பாரு, சாஞ்சு நிற்கிது.
சாஞ்சு நிற்குது.
எம்படு சொல்லிடுறா.
பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
என்ன தெரியுதுடா.
வந்திருப்போம் நம்ம
ஆமாம், இல்லை அது வந்து இப்போ ஆமாம் அந்த ஊர் தான் ரொட்டி கடைன்னு இருக்குல்ல, அந்த ஊராக தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அந்த ஊர் தான்.
ஆமாம்,
அங்கேருந்து இப்போ நம்ம இங்கே வந்துட்டோம். கம்முன்னு குரங்கா பிறந்திருந்தோம்னா கம்முன்னு இங்கே மலைகளையாவது ஜாலியாக தெரிஞ்சிருக்கலாம். இல்லை குரங்கா மனுஷனாக பிறந்து இப்படி எல்லாம்
மனுஷனாக பிறந்து நம்ம ஊர் பக்கம் இருந்துக்கிட்டு மண்டை காஞ்சிட்டு கிடக்குது. சை, ஏதோ அனிமல்ஸாகவே பிறந்துருக்கலாம்,
கம்முன்னு ஏதாவது இருந்தால் காட்டெருமை குரங்கா பிறந்திருக்கலாம். கம்முன்னு எத்தனை பழம் சாப்பிட்ருக்கலாம், என்னென்னமோ பண்ணியிருக்கலாம்.
தாவிக்கிட்டு அங்கிட்டு அங்கிட்டு தாவிக்கிட்டு
நம்ம ஊர் வெட்டி ஊர்.
அடுத்த ஜென்மத்திலேயாச்சும் ஒரு நல்ல
கம்முன்னு ஏதாவது இருந்தால் நாய் நெறியா இங்கிட்டு பிறக்க வேண்டியது.
பிறக்க வேண்டியதுதான். மணி 11 ஆச்சு. எப்படி இருக்கு ஒரு மேகம்.
11 ஆயிடுச்சானா அதுக்குள்ள
11 மணி ஆச்சு. அங்கே நம்ம ஊரில் என்ன மண்டையை பொழந்துக்கிட்டு இருக்கு வெயில்.
இது பொருள் எடுத்துக்கிட்டு இருக்கு.
இங்கே பனி வந்து மலை மேலே உரச்சிக்கிட்டு இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாரு மிஸ்ட்டு. பார்
மேகம் மேகம் தான்
மேகந்தே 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 அப்படி பனியை மாதிரி
அந்த இடத்துல போனால் நம்மளே நினச்சி போய்
ஃபுல்லாக நனைஞ்சிருப்போம். அங்கே போனோம்னா அப்புறம் அங்கே மழை வெயில் இல்லைன்னா அப்படியே சாரலாட்டு அப்படி பனியாட்டு பெய்யும் நம்ம மேலே. 11 மணிக்கே இந்த நிலமை. அப்போ காலங்காத்தால எப்படி இருக்குது?
நான் சொன்னாப்புல இந்த ஊர்ல தான் நாய் நெறியா பிறந்திருக்கணும்.
இங்க பாரு.
ஏய் இது
ஒருத்தன் போட்டோ எடுத்த பின்னாடி செருப்பு காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஐயோ ஐயோ, ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்கப்பா. வால்பாறையிலே ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு பிளேஸ், எல்லாருக்கும் தெரியும், வாட்டர் ஃபால். அந்த ஏரியாவில் தான் இருக்கேன். செம்ம பிளேஸுங்க, உண்மையாலுமே செம்ம ஒருத்துங்க. பாருங்கள் எப்படி இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கப்பா.
360 வியூவில் வேறு லெவல், சான்ஸே இல்லை. யாரெல்லாம் இந்த இடத்துக்கு வந்து இந்த இடத்துல இருந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்திருக்கீங்க, வீடியோஸ் எல்லாம் எடுத்திருக்கீங்களோ அவங்கெல்லாம் கொடுத்து வச்சவங்க. மிஸ் பண்ணுறவங்க தயவுசெய்து வந்து ஒரு தடவையாச்சும் பாருங்கள். சம்மர் ஸ்டார்ட் ஆக போகுது, அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஃப்ரீயாக க்ரௌடே இல்லாத டைமில் வந்தீங்க அப்படின்னா அழகாக நின்று வீடியோஸ் ஃபோட்டோஸ் எடுக்கலாம், சூப்பராக இருக்கும். வாட்டர் ஃபால் பூ பாருங்க, ப்ளூ கலரில், அப்பா கத்திரிப்பூ கலர் வேறு லெவலில் இருக்குது. வால்பாறையிலங்க பாருங்க, அழகாக இருக்குங்க. பச்சை பசேன்னு இருக்கிற இந்த இடத்துல ஒரு மரத்தில் மட்டும் அழகாக இவ்வளோ கத்திரிப்பூ கலரில் ப்ளூ கலரில் பூ இருந்த பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கும், செம்மையாக இருக்குது பாருங்க. மலைப்பாதையில் இந்த மாதிரி முக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சேஃப்டிக்காக போட்டிருக்காங்க. அதாவது இந்த முக்கில் வண்டி திரும்புகிறப்போ கீழே விழுந்துடக்கூடாது, கீழே பள்ளத்தாக்கில் விழுந்துடக்கூடாது அப்படின்னு போட்டிருக்காங்க. இது உண்மையாலுமே இந்த மெட்டீரியல் ஒர்த்தான்னு கேட்டால் ஒர்த்து. ஏன்னா வண்டி ரொம்ப ஃபோர்ஸாக வரும், இதில் இடித்து எப்படி வந்து இதுதானே கீழே விழுகும், உடையும், வண்டி எப்படி கீழே விழுகாமல் இருக்கும் அப்படின்னு நீங்கள் சில பேர் கொஞ்சம் இது நம்பாமல் இருக்கலாம். பட் ஆனால் இருந்தாலும் உண்மையாலுமே இது சரியான ஒர்த்து, ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நீங்கள் ஓரளவுக்கு லிமிட்டெட் ஸ்பீடில் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை சேஃபாக வந்து இதை நம்ம இந்த பக்கம் ஸ்க்ரோல் பண்ணி விடும், கண்டிப்பாக அந்த பக்கம் தள்ளாது. ஏன்னா ஆழம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஆழமான தோண்டி ரொம்ப சேஃபாக தான் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதில் வந்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப சேஃப் தான். மலை பிரதேசத்தில் இந்த முக்கில் வந்து இது ரொம்ப சேஃபான ஒரு மெட்டீரியல் நான் சொல்லுவேன். வாட்டர் ஃபால் டீ எஸ்டேட்டில் நம்ம வீட்டுக்கு தேவையான டீ வாங்கியாச்சு. ஒரு கிலோ பாக்கெட் பார்த்திங்க அப்படின்னா இங்கே 210 ரூபா. 2 பாக்கெட் வாங்கியிருக்கோம், 2 கிலோ பாக்கெட் வாங்கியிருக்கோம். ஏன்னா இங்கே டீ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த டீ தூள், அதனால் 2 பாக்கெட் வாங்கி வச்சாச்சு. வரையாடு வரையாடு, குட்டி வரையாடு,
இது என்ன பார்க்கலாம் நீ வீடியோஸா?
குட்டி வரையாடு. ஆழியார் டேம் வியூ.
சும்மா ஆஃப் பண்ணி
தண்ணி கம்மியாகி போச்சு, மழை இல்லை இல்லை, இந்த தண்ணி இருக்கிறதே பெரிய விஷயம் இங்கெல்லாம்.
மழை பெஞ்சு இருக்குதுன்னு சொன்ன பாரு.
ஆனா தண்ணி அருமையா போக மாட்டேங்குது. என்ன
இதுல தண்ணி விழுந்து பாருங்க.
தண்ணி தான், தண்ணி தான் இல்லைன்னு இருக்கும் தண்ணி, பட்டாசா இருக்கு.
ஏன்டா நீர் கிடக்குற
குட்டியோண்டு ஃபால்ஸ் ரோடு முன்னாடியே.
இப்போ குடிச்சு பார்த்துடலாமா?
குடிச்சு பாரு. ஏ
நல்லா தான் இருக்குது. அந்த தண்ணி கலந்துருச்சுல, தனியா குடிச்சு காட்டணுமா இல்லையா?
கவி அருவி எல்லாம் க்ளோஸு, வண்டியும் நிப்பாட்ட விட மாட்டேங்கிறாங்க, ஒன்றும் விட மாட்டேங்கிறாங்க. எல்லாம் வந்தால் இது வாய்க்கால் இருக்க மாட்டேங்குது.
ஆமா, இதுலயும் குளிக்க முடியாதுண்ணா.
ஆழியார் டேம் ஒரு ரவுண்ட் போகலாமா? அப்போ இருந்து இப்போ வரைக்கும் டிக்கெட் 5 ரூபா தான். ஆனால் ஃபோனுக்கு 5 ரூபா, மொத்தம் 10 ரூபா ஒரு ஆளுக்கு.
அங்க வர
தண்ணி ஐஸ் ஆட்டு இருக்குதாமா. வால்பாறையிலேருந்து கீழே இறங்கினோடனே ஆலியார் டேம் பக்கத்தில் வின்னர் ஃபால்ஸ் ரிவருக்கு போய் குளிக்கலாம்னு சொல்லி இறங்கிட்டாங்க. தண்ணி ஜில்லுன்னு இருக்குது, வேற கதறிட்டு இருக்கானுங்க. கொஞ்ச நேரத்தில் போய் அங்கே போய் கும்மால் அடிக்க போகிறாங்க. இப்போ நம்ம பொள்ளாச்சி வின்னர் ஃபால்ஸில் இருக்கோம். வின்னர் மூவியில் வந்து கைப்புள்ள காமெடி இருக்குல்ல, வடிவேல் பிரசாந்த் காமெடி, அது வந்து இந்த ஃபால்ஸில் எடுத்தது தான். அந்த ஸ்பேஸில் தான் இருக்கும். நிறைய டைம் ஆலியார் போகிறப்ப அந்த ஃபால்ஸ் பார்த்துருக்கேன், அந்த ஆறை பார்த்துருக்கேன். ஆனால் உள்ளே இறங்கி வந்தது கிடையாது. பட் இன்னைக்கு தான் வந்திருக்கேன். தண்ணி போயிட்டு இருக்கு, செம்மையாக இருக்கு.
அதான்.
வின்னர் ஃபால்ஸ் பொள்ளாச்சி ரோட்டில், அதாவது பொள்ளாச்சி டு ஆலியார் ரோட்டில் ஆலியார் டேம் பக்கத்துலேயே இருக்கு. வின்னர் ஃபால்ஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் எல்லாரும் வந்து பாருங்க.